ஏ ரிஷி, கேமரா எங்கடா?
எனக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட தானே இருந்துச்சு.
ஓ, வண்டியில தான் இருக்கும்னு நினைக்கிறேன், போய் எடுத்துட்டு வா.
உலகத்திலேயே அதிகப்படியான கதைகள், கட்டுக்கதைகள், கற்பனை கதைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்றால் அதில் வந்து முத்தாய்ப்பாக இருக்கிறது தமிழ்நாடு. ஆமாங்க, நிறைய பாட்டி கதை சொல்லி தூங்க வைப்பார்கள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு கதையை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆமா, அது மாதிரி தாத்தா அம்மா கூட சமயத்துல பிள்ளைகள் படுத்திருக்கிறப்ப இந்த பக்கம் என் பக்கம் திரும்பி போடு, எனக்கு அதை சொல்லு, இந்த பக்கம் திரும்பி போடு, இன்னொரு பிள்ளை சொல்லிட்டு இருக்கும். இதற்கு வந்து கதைகள் தேவைப்படுகிறது. அதற்கு இவர்கள் நினைத்ததெல்லாம் கதையாக மாற்றக்கூடிய தன்மை இன்னைக்கும் உண்டு, அன்னைக்கும் உண்டு. அது மாதிரி அழுகிற போதும் ஒப்பாரி வைக்கிறப்போ வந்து கண்டினியூஸா பண்ணணும், பிறப்பு முதல் இறப்பு. இது தமிழ்நாட்டுக்கே, இந்தியாவிற்கே, தமிழ்நாட்டுக்கே உள்ள ஒரு சிறப்பு. என்னங்க இது படம்? என்னங்க மர்மர் முணுமுணுக்கிறது, அதை சொல்லுவதுன்னு வச்சு இந்த படத்தோட திரைப்ப அந்த திரை விமர்சனம் தான் பார்க்க போறோம். இது இயக்குனர் வந்து ஹேம்நாத் நாராயணன். ஆமா, அவரு திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஏதோ கதை சொல்வதற்கும் காது குத்துறதுக்கும் தஞ்சாவூர்காரங்க தான் முக்கியம் இல்லை, எல்லாருமே சொல்ல முடியும், இவர்களா சொல்லிக் கொள்வார்கள். ஓகே, இதை யாரு ப்ரொடியூசர் எஸ்பி கே பிக்சர் சார்பாக பிரபாகரனும் அது ஸ்டாண்டர்லோன் பிக்சர் என்று ஒரு நிறுவனமும் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. எதை? மர்மர். இதுல கோ ப்ரொடியூசர் வந்து ஜெய்சன் வில்லியம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆமா, அந்த ஸ்டாண்டர்லோனோட குரூப்புக்காக பண்ணியிருக்காங்க. இவர்கள் தான் டிஓபியாக வேலை செஞ்சிருக்கிறார்கள். என்னங்க கதை, என்னங்க இன்னும் சொல்லவே இல்லையா? ஆமா, அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட மலை, அது பேர் உங்களுக்கு தெரியும். அந்த மலையில வந்து நிறைய கதைகள். அது வந்து ஒரு ஏழு கன்னிகைகள், வெர்ஜின்ஸ் சொல்றாங்க, ஏழு தேவதைகள் அங்க இருக்கிறார்கள். அவங்க யாரும் போகக்கூடாது, அது போனா அங்க போ போகக்கூடாது. தப்பி தவறி போனா, குறிப்பாக மாதவிலக்காக கூடிய பெண்கள் போகக்கூடாது, ஏன்னா இரத்த வாடை வரும் என்பதற்காக தப்பி தவறி ரத்தம் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. உடனே நம்ம ஆட்கள் தான் இப்ப யூடியூப் நண்பர்கள் நம்மெல்லாம் இருக்கப்ப, நம்ம உட்பட இருக்கோமே, ஏதாவது ஒரு நிறைய அந்த வியூவர்ஸ் அல்லணுங்கிறத நிறைய உயிரே கொடுத்துருக்காங்க நம்ம நண்பர்கள். நிறைய செத்து போயிருக்காங்க, மேலே இருந்து குதிச்சு எடுக்கிறது, காரை கிராஸ் பண்றது, ட்ரெயினை கிராஸ் பண்ண பண்ணும்பொழுது இந்த காட்டு பகுதியில் போய் உண்மையிலே என்ன நடக்கிறது, அப்படி ஒரு தேவதைகள், அப்படி ஒரு வனதேவதைகள் இருக்கிறார்களா, அப்படி இருந்தார்கள் செல்ல பயமுறுத்துறதுக்கு தேவதை பொழுது பயமுறுத்துறதுக்கு புடிச்சிட்டு போறது வருதாங்கிற பிரச்சனை இருக்கு. இப்போ நான் யூடியூப் ஏப்பா எதுக்கு வந்த வேலையை பார்க்க இது பண்ணி கிடக்குறீங்க? யூத் பீப்புள் எல்லாம் மாடர்னைஸ்டு பீப்புள், ஒரு ரெண்டு பெண் பிள்ளைகள், பெண்கள், ரெண்டு ஆண்கள், எல்லாமே ஒரு கிரியேட்டிவிட்டியை சிந்தனை தாடிக்கிட்டு வச்சா அது கிரியேட்டிவிட்டின்னு இருக்குல்ல, அது மாதிரி வந்து கிரியேட்டிவிட்டி இந்த முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. பெண்களும் அதை மாதிரி ஒரு ஸ்லீவ்லெஸ், அந்த ஸ்லீவ் போட்ட சட்டைகள், அது மாதிரி சில விஷயங்கள் வர்றாங்க. இதற்கு வந்து உள்ளூர்காரங்க எப்போதுமே எந்த ஷூட்டிங் போனாலும் அந்த லொக்கேஷன் மேனேஜர் லொக்கேஷன் செர்ச்சர்னு சொல்லிவிட்டு அந்த நண்பர்கள் இருப்பா, இப்ப காரைக்குடி போனா பண்ற மாதிரி இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு நண்பரை பிடிச்சி கேட்குறாங்க. அவர் வா வாங்க இந்த இடத்துக்கு வந்துருங்கிறாங்க. வந்து விட்டோம்னு சொன்ன உடனே, ஐயா நான் வேற ஒரு இடத்துல சரி வேலையாக போச்சு, என் பொண்ணு இருப்பா அங்க, நீங்க சொன்னீங்கன்னாக்கா என் பொண்ணை வர சொல்றேன், நீங்க அங்க நின்னுங்கன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணும் இணைந்து கொள்கிறார். எத்தனை பேரு? ரெண்டு ஆண்கள், ரெண்டு பெண்கள், எல்லாம் வயது வந்த அது வந்து நல்ல இளைஞர்கள், இன்னும் சொல்ல போனா ஒரு நல்ல கல்லூரி பெண்கள் அந்த ரேஞ்சில் வருகிறார்கள். அந்த இடத்துக்கு போகிறார்கள். போயிட்டு அது நைட் ஹவர்ஸ் அந்த தேவதைகள்லாம் வருவது நை இரவு நேரத்துல தான் வருங்கிறத நம்ம சொல்லி வச்சிருக்கோம். அப்படியே வந்துச்சு. அப்படியே கிட்ட நாகேஷ் கதை சொல்லுவார்ல, எங்க இதுல காதலிக்கு வாங்க அப்படியே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலையாட்ட சொல்ற மாதிரி அந்த கதையை எடுத்து செல்கிறார்கள். அது ஃபாரின் படத்துல தான் இது மாதிரி ஒரு வெளிநாட்டு படங்கள் அது வந்து ஒரு பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு அரசியல் பண்ண மாட்டாங்கல்ல, பொழுதுபோக்கு சினிமா ஒரு அதுதான் சினிமா சினிமா காண்பிப்பது போல இவர்கள் வந்து தெளிவா அப்படியே அந்த காட்டுக்குள்ள போகிறார்கள். என்னென்ன இரவு அது ஒரு டிராயிங் வச்சு பார்க்குறப்ப மூன்று கல் கற்கள் இருக்கும் என்று போகிறார்கள். முதல் கல் போறாங்க, அது மாதிரி ரெண்டாவது கல் போறாங்க, மூணாவது கல் போறாங்க. அங்க பார்த்தா வன தேவதைகள். என்ன உருவம் தேவதை என்றால் நிறைய படங்கள் வந்து இந்த இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கடவுள் மறுப்பாளர்களை சொல்றாங்க, உங்க தெய்வங்கள் தேவ தேவதைகள் என்ன ட்ரெஸ்ல வந்தாங்க, அப்படி கிரீடம் வச்சிருந்தாங்களா, அந்த இது வச்சிருப்பாங்களா, அந்த முடி வச்சிருந்தாங்களா, சட்டை எப்படி போட்டுறாங்களா, ஜிகினா சட்டையா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அது போல அதை கற்பனையை வந்து கொண்டு போகிறார் அந்த இயக்குனர். என்ன பண்ண ரொம்ப தெளிவா கொண்டு போறார். இந்த ஹேம்நாத் நாராயணன் வந்து துணிச்சல், அதை படமாக ஆக்குவதற்கு அவர் உறவினராக இருக்கலாம், அல்லது எஸ்பிகே பிக்சர்ஸும் ஸ்டாண்டர்லோன்காரங்களும் அதை படமாக்குவதற்காக என்ன முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கிறாருங்கிறத அதில் மெயினாக போகுது. அழகாக கொண்டு போறாங்க. அப்ப அதுல என்னாச்சுன்னா சவுண்ட் டிசைன் அந்த பார்த்தார்களா இல்லையா என்பதுதான். அதை கொண்டு போகும்போது அந்த ஃபீலை கொடுக்க வேண்டிய என்பது இரவுல போய் அந்த இதை போடுறாங்க, அந்த அதை நீங்க கேட்கக்கூடாது. அந்த மேல அந்த டெண்டெல்லாம் அடிக்கிறாங்களே, பாம்பு பிடிச்சி வருமா, நிறைய அந்த புலி சிங்கம் வருமா, இதுல போகிறார்களே, யானை வருமா, ரோட்ல போறப்ப யானை வருது, இப்படியெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு கதைக்கு கையும் உண்டா கால் உண்டான்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல சொல்லுவோம் தெரியுமா. அது போல இந்த கதையை வந்து நவத்தும் பொழுது அந்த ஃபீல் கிடைக்க வேண்டிய என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட சிரத்தை, குறிப்பா அந்த சவுண்ட் டிசைனர் இருக்கிறார் பாரு, கெவின் ஃபெட்ரிக், அது அழகா கொண்டு போய் இயக்குனருடைய காது தானே அவர், அதை கொண்டு போய் அந்த ஃபீலு இடையில வந்து என்ன ஸ்டக் ஆகும், நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஸ்டக் ஆகும், அந்த மாதிரி சில விஷயங்கள் ஃபீல்லாம் கொடுத்து பண்றாங்க. எடிட்டர் ரோஹித், அந்த எடிட்டிங் கொடுக்குறப்போ வந்து அது வந்து எங்க இங்கே அங்கே போகும்போது அந்த இடையில வந்து இந்த ஜெர்க் ஆகுறது, ஜம்ப் ஆகுறது எல்லாமே இடையில காமிச்சாரு. சீன் பை சீன் கொடுக்குறப்ப டிரான்சிஷன் சொல்லுவோம். அது கொடுக்கும்போது அந்த டிரான்சிஷன் கொடுக்குறப்போ அதை கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து அந்த ஃபீலை கொடுக்குறாரு. மொத்தத்தில் இந்த திரைப்படம் அது இல்லாம போகும் பொழுது இளைஞர்கள் இரவு குளிர் பக்கத்துல என்ன நடக்கும், <laughs> இளைஞர்கள் இருக்கும்போது என்னதான் கற்போ என்னதான் வந்து நட்போ காதல் என்றாலும் அந்த உணர்வுகள் கேட்டப்போ நண்பர் சொன்னாரு இருந்தது, எப்ப நான் நல்லா இருந்தேன் ஹார்மோன் நல்லா இருக்காதுப்பா. எப்படி ஏதோ ஒரு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க எது போனீங்கன்னா ஒரு நாலு டூயட்டு நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்பாங்க, என்ன ரெண்டு டூயட்டு போனா ரெண்டு யோகி பாபு போட்டு ரெண்டு பிட்டு போட்டு ரெண்டு இது போடனா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல எதுக்கு எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கல, சாங் ரெண்டு ஃபைட் பண்ணுங்க, எந்த காம்ப்ரமைஸ் பண்ண. ஆனால் திரை திரையரங்கில் போய் உட்கார்ந்த உடனே அந்த கண்களை எந்த பக்கமும் கொண்டு போகாமல் திரையிலேயே இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, இன்ஜெஸ்ட் பண்ண முடியுமா, த்ரூ பண்ண முடியுமான்னா பண்ணி இருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். இது இளைஞர்கள் சிறு பிள்ளைகள் கொண்டு போகலாம். சில ஏத்தனமா சர்டிபிகேட் ஏத்தனம் கொடுத்திருந்தா கூட ஏத்தனமான சில வேலைகள், ஒரு ஆண் வந்து பெண்ணை நோக்கி நேரடியா விஷயத்துக்கு போகும் போறது, அது போல ஒரு பெண்ணே ஆண் மீது விஷயத்துக்கு போறது என்ற சில விஷயங்கள் இயற்கையிலே அமைக்கப்பட்டதால் தனித்தனியா போய் பார்க்கலாம், குடும்பத்தோடையும் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் பார்க்கலாம், போங்க.
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.